சங்கரா மீன் வறுவல் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்குங்க. வாங்கிட்டு வந்து நல்லா செதிலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், ஒரு எலுமிச்சை பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சை பழம் ஜூஸ் அதில் பிழிஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழம் ஜூஸு பிழிஞ்சிக்குங்க. அப்போ தான் அது எல்லா மீன்லேயும் ஒட்டும். அது ஒரு கிளறு கிளறி விடுங்க. எலுமிச்சை பழம் ஜூஸ் வந்து ஃபஸ்ட்டே பிழிஞ்சிடணும். அப்போ தான் அந்த மீனுலாம் அது ஒட்டும். அது அந்த புளிப்பு தன்மை லைட்டாக ஏறும் அதில். எலுமிச்சை பழம் ஜூஸ் கலந்தாச்சுங்க. ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேங்க. ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணுங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணுறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பாக்கெட் ஆட் பண்ணுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்க எவ்வளோ அருமையாக மிக்ஸ் ஆகிருக்கு. இதுதான் மெத்தடு. இப்படி தான் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணோம், சரிங்களா? அடுத்தது பாருங்க மீன் மசாலா அது வாங்கி வந்திருக்கேன், அதுவும் ஆட் பண்ணுறேங்க. மீன் ஃப்ரை மசாலா இது பாருங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூனு சால்ட் ஆட் பண்ணுறேங்க. இப்போ ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூனு போதுங்க. ஆல்ரெடி உப்பு இருக்கும் கடல் மீன்னால. இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இந்த ஃபிஷ் மசாலா வந்து டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அடுத்தது நம்ம வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய் தூள், இது காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூனு போடுறேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேங்க.
எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனை வறுப்போம். இதாங்க மெத்தடு. இப்படி தான் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணும். இப்படி ஆட் பண்ணி செய்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறின உடனே நம்ம வந்து மீனை வறுப்போம். ஃபஸ்ட்டு எலுமிச்சை பழம் சாறு பீஞ்சிருக்கேன். ரெண்டாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, நம்ம வீட்டு மிளகாத்தூள், அப்புறம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறின உடனே அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். பாருங்கள், சங்கரா மீன் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டுங்க, நல்லா ஊறி போச்சுங்க. வாங்க இப்போ வறுப்போம். கல் நல்லா காஞ்சி போச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுறேங்க. கடல் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ தேவையான அளவு ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே மீனை போடுவோம். கிட்டே இருந்துக்கினே திருப்பி திருப்பி விடணுங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். தீ வந்து அளவாக வச்சுக்கோங்க. மீடியம் தீயில வச்சு வறுத்துங்க.
இந்த மசாலாலாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இருந்தால் இது மேலே போட்டு விடுங்க. இந்த மசாலாலாம் இது மேலே போட்டு விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் போட்டு அப்படியே திருப்பி விடுங்க. ஃபைனலாக மிளகுத்தூள் தூவினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சங்கரா மீன் வறுவல் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க.